என்ன சவுண்ட் சரோஜா மாற்று வனஜாவா மாறிக்கிட்டு இருக்க?
இருபத்தி மூணு.
என்னடி குடம்? யாருடி குடம் வச்சா?
ஏய் என்னடா இது, இங்க பாரு.
ஐயோ, இது என்ன இன்னைக்கு எல்லாம் போச்சு நாரிச்சு.
ம்
என்னடி என்னடி? ஏய் நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி?
என்ன என்ன என்னடி இருக்க மாட்டியா? ஆளாலும் குடம் வச்சிட்டு இருக்கீங்க.
ஐயோ, வெட்டு குத்து தான் இன்னைக்கு, அவ்வளவுதான்.
சண்டை கார்டு போட்டுக்கிறாங்களே.
பொம்பளைங்க சண்டைனா சும்மா இல்லனா, அவ்வளவுதான்.
ஏய் எதுக்கு நீ
காலையில இருந்து தண்ணி குடம் வச்சது நானே.
நீ நியாயம் பேசாத.
நீ என்னடி பேசுற?
வச்சா நாங்க விடணும், நீ எங்களுக்கு என்ன இதா விட முடியாது.
ஆமா. ஏய் நீ என்னடி?
ஏய் என்னடி?
உன்னை பத்தி தெரியாதா? நீ எப்பேற்பட்டவன்னு?
யார் யாரையா பேசிட்டு இருக்காங்க?
நீ எவன் எவனை வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியாதா?
பேர்லாம் அடிபடுதே.
இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா,
ஏய் நான்
ஏ போடி,
அவன் பொண்டாட்டி இவன்
நான் போடி, நீ தான்
நீ தாண்டி அவனை வச்சிருக்கிற,
வச்சிருக்கேன்றியா?
வச்சிருக்க, நீ தான் அவனை
எனக்கு தெரியாதா?
சே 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 சே.
வச்சிருக்க, எனக்கு தெரியாதா?
நீ தாண்டி டெய்லரை வச்சிருக்க.
நீ தான் வச்சிருக்கிற, நீ தான் வச்சிருக்கிற.
ஆ
நேரம் ஆச்சுமா?
ஏன் நான் அவளுக்கு வக்காலத்து வாங்குறேன்?
இவ்வளோ நேரம் இருக்கா இல்லையா?
நான் தான் நின்னுட்டு இருக்கிறேன்.
ஏய் நீ
இவ வந்தோடனே
ஆமா அவ
ஈஸ்வரனை
தூக்கிட்டு இருக்கா.
இவ.
வச்சிருக்கிற.
ம் ம் ம்
ஏண்டி என்ன பத்தி உனக்கு தெரியாது, நீ தாண்டி
ஏய் நான் தாண்டி காலையில இருந்து தண்ணி என்னம்மா?
ஒரு
ஏய் உனக்கு என்னம்மா
எல்லாத்தையும் வச்சிட்டு இருக்கிற.
வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்து
பிரச்சனை இப்ப?
நான் ஒண்ணும் அப்படி கிடையாது.
போடி.
ஏய்
ஒரு வயசுக்கு மரியாதை இல்லையா?
ஆ
என்னம்மா பாத்துட்டு இருக்க?
இப்ப தண்ணி தாண்டி பிடிக்க
இது என்ன?
ஏ போடி,
வந்தோம் நாங்க.
ஏய் ஏய்
ஏய் என்ன நீ
நீ தாண்டி வச்சிட்டு இருக்கிற.
காலையில இருந்து தண்ணி குடிக்க நின்னுட்டு இருக்கேன்.
காலையில இருந்து வந்த?
ஏய் போடி, நீ தாண்டி அந்த காலேஜ் பையனை வச்சிட்டு இருக்க.
ஆ அவ்வளோதான்.
சண்டை நார்மலாக என்ன பண்றது இல்லையா? இப்படி இருந்தா என்ன பண்றது?
ஏய் காலையில இருந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
இவெல்லாம் ஒரு பொம்பளையா? என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஏய் இப்படி இருந்தா என்னடி பண்றது?
தெரிஞ்ச மாதிரி பேசிட்டு இருக்க.
ஏய் சும்மா கடை பேசாத.
நீ தான் அந்த செல்வனை வச்சிருக்க.
எப்படி அவன் பேர்ல அடிப்பதில் கேட்க மாட்டியா? நம்ம கடை முன்னாடி சண்டை போடுறாங்க, ஒன்றும் என்ன ஒரு இடம் தெரிய மாட்டேங்கி. என்ன இதை கேட்பாளா கேட்க மாட்டாங்க நம்மளை?
நீங்கள் தானே கேட்கணும்.
ஏய் ஏண்டி நான் அப்பல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஆ இவனை வச்சிருக்கேன், அவனை வச்சிருக்கேன், நேத்து பிறந்த பையங்களை வச்சிருக்கேன்னு சொல்றீங்க. இருபது வருஷமா நான் கடை இங்க வச்சிருக்கேன். ஆ நாலு பிள்ளைய பெற்றிருக்கேன். ஆ என்ன யாரடி வச்சிருக்கீங்க? நீ வச்சிருக்கியா? நீ வச்சிருக்கியா?
ஐயா சிச்சி, ஐயா தூ.
நீ வச்சிருக்கியா?
அச்சச்சே.
ஆ அப்ப யார் தான் என்ன வச்சிருக்கா?